சிவகங்கையில் போலீஸ் விசாரணை இளைஞர் அஜித்குமார் மரணமடைந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட காவலர்களின் குடும்பத்தினர் தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சிவகங்கை போலீஸ் விசாரணையில் அஜித்குமார் என்ற இளைஞர் மரணமடைந்தது தொடர்பாக 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள 5 காவலர்களின் குடும்பத்தினர் திடீர் போராட்டம் நடத்தி வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, தற்பொழுது 5 காவலர் குடும்பங்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம், வணக்கம் ராம்குமார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் வந்து தற்காலிக காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமார் இவர் வந்து அங்கு சாமி கும்பிட வந்த பெண்ணின் காரில் உள்ள 10 பவுன் நகையை திருடியதாக போலீசார் வந்து இவரை வந்து அழைத்து கொண்டு விசாரணை செய்ததில் அவர் விசாரணையின் போது இறந்ததால் பெரும் சர்ச்சை கிளம்பியுள்ளது. இதில் வந்து இந்த மரணத்தில் வந்து டிஐஜி சங்கர் ஜிவால் உத்தரவின் பேரில் வந்து சிபிசிஐக்கு இந்த இது மாற்றப்பட்டுள்ளது. தற்போது பார்த்தீங்கன்னா அந்த காவலர்களுடைய குடும்பத்தினர் 5 காவலர்களுடைய 15 நாள் காவலில் உள்ள அந்த காவலர்கள் குடும்பத்தினர் வந்து பள்ளி உடையில் வந்து அவர்களது குழந்தைகளும் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்களது கோரிக்கை என்ன என்றால், மக்கள் பணிக்காக வந்து இது போன்று விசாரணைகள் செய்ததில் வந்து அதுக்கு வந்து எங்களுக்கு போலீசார் என்ன செய்ய முடியும்? போலீஸ் ஒருவர் இறந்ததுக்கு இத்தனை பேர் வந்து போராட்டம் செய்யும் போது இத்தனை காவலர்களுக்கு ஒருவர் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கத்தில் வந்து அவங்க குடும்பத்தில் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுத்தினாங்க. அப்புறம் காவலர்கள் வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், உங்களுக்கு கவலைப்படாமல் இருங்க, உரிய நடவடிக்கை அரசு எடுக்கும் சொல்லி அவங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்தனால ஏடிஎஸ்பி சுகுமார் வந்து உத்தரவாதம் கொடுத்தனால அவங்க தற்போது வந்து அந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்றுட்டு இருக்காங்க. ராம்குமார்.
சரவணராஜா, தகவலுக்கு நன்றி.